அனைவருக்கும் வணக்கம். நம்ம என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம்னா திருவோண விரதத்தை பற்றி தான் இன்னும் பார்க்க போகிறோம். அதாவது திதியில் ஏகாதசி நட்சத்திரமும் திருவோணமும் பெருமாளுக்குரிய ஆற்றல் மிகுந்த விரத நாட்களாகும். அதாவது பெருமாளின் அவதாரமான தசாவதாரத்தில் ஐந்தாவது அவதாரமாக இருக்கக்கூடிய வாமன அவதாரத்தை போற்றுவதே திருவோண விரதமாகும். ஓங்கி உலகளந்த உத்தமன் வாமனன் அவதாரம் எடுத்தது இந்த ஆவணி மாத Thiruvonam நாளில்தான். இந்த ஆவணி மாத திருவோண நாள் தான் நம்ம கேரளாவிலலாம் ஓண பண்டிகையை கொண்டாடுவாங்க. அதை நம்ம இங்கே மாதம் மாதம் திருவோண நட்சத்திரத்தில் அன்றைக்கு வந்து திருவோண விரதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த வாமன அவதாரம்ங்கிறது குழந்தை வடிவமாக வந்து திரு விக்கிரமனாக வளர்ந்த கோலமாகும். அதனால தான் Thiruvonam நட்சத்திரத்தன்று வாமனனாக வந்து விஸ்வரூபம் எடுத்த பெருமாளை வழிபடுவதற்கு வாழ்வில் படிப்படியாக வளர்ச்சி ஏற்பட்டு புகழ் மற்றும் செல்வத்தில் மிக உயர்ந்த நிலை கிட்டும். இந்த மாதம் மாதத்தில் வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தில் விரதம் இருந்து வழிபடுவதனால தான் இது திருவோண விரதம்னு நம்ம அழைக்கப்படுகிறது. இந்த திருவோண விரதம்ங்கிறது நம்ம கடைபிடிக்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கடைபிடிக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நாளாவது இந்த திருவோண விரதம் இருக்கணும். அப்படி இருக்கிறதுனால நமக்கு சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இப்போ வந்து நம்ம மொத்தம் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களில் சிவனுக்கு உரிய நட்சத்திரமாக கருதப்படுகிறது திருவாதிரை. அதாவது இந்த திருவாதிரை நட்சத்திரமும் மாதம் மாதம் நம்ம சிவனுக்கு விரதம் இருந்து வழிபடலாம். அதுபோல் திருவோண நட்சத்திரம் பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரம் மாதம் மாதம் வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தில் நம்ம பெருமாளுக்கு வழிபடலாம். இந்த 27 நட்சத்திரத்தில் இந்த 2 நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் திரு அப்படிங்கிற ஒரு அடையாளத்துக்கு இருக்குது. அதனால் இந்த அளவுக்கு சிறப்பு மிக்க இந்த Thiruvonam நட்சத்திரத்தில் நம்ம விரதம் இருந்து வழிபடுவதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி பார்ப்போம். இந்த திருவோண நட்சத்திரத்தை அன்று நம்ம விரதம் இருந்து வழிபட்டால் நமக்கு சகல சௌபாக்கியங்களும் கூட அதற்கு கூட தோஷங்கள் கூட விலகும். அதாவது மனோகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானோட தோஷம் நமக்கு மாறும். இப்போ வந்து தோஷங்களில் பெரிய தோஷம்னு சொல்லப்படுது சந்திர தோஷம். ஒரு ஆளுக்கு சந்திர தோஷம் இருந்தால் அவர்கள் வந்து மனநிலைமையில், அதாவது ஒரு முடிவெடுக்க முடியாது, ஒரு வேலை செய்ய முடியாது. இப்போ இதை செய்யலாமா இல்லை அதை செய்யலாமா, இங்கே போகலாமா அங்கே போகலாமா அப்படிங்கிற பயங்கர மனக்குழப்பங்கள் இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் இந்த மனோகாரணாகிய சந்திர பகவானோட தோஷம் இருப்பது தான். இதெல்லாம் மாறணும்னு சொன்னால் நீங்கள் இந்த திருவோண நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து வழிபட்டு சந்திர தரிசனம் செய்தால் உங்களுக்கு இந்த தோஷங்களிலிருந்து நீங்கள் விடுபடலாம். அதுபோல் குழந்தை பாக்கியம், செல்வம் நிலைகள், வறுமை, கடன் தீர சகல சகலத்துக்கும் வழிபடைக்கணும்னு தானே நீங்கள் இந்த திருவோண நட்சத்திரம் தன்று விரதம் இருந்து வழிபடணும். இப்போ வந்து இந்த திருவோண நட்சத்திரத்தன்று நீங்கள் எப்படி விரதம் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து மாதம் மாதம் திருவோண நட்சத்திரம் வரும். அதை வந்து நீங்கள் முதல்ல வந்து பார்த்துக்கிடணும். அதாவது நீங்கள் கலண்டரில் பார்க்கலாம் என்னைக்கு திருவோண நட்சத்திரம் வருதுன்னு பார்க்கணும். இப்போ வந்து குறிப்பாக நாளைக்கு திருவோண நட்சத்திரம்னா இன்றைக்கி ஒரு நாளைக்கு முன்னால் நைட்டு ராத்திரி, அதாவது ராத்திரி சாப்பாடு வந்து சாப்பிடக்கூடாது. சாப்பிடாம விரதம் இருக்கணும். அப்படி நீங்கள் விரதம் இருக்கும்போது விஷ்ணுவோட சகஸ்ரநாமம் சொல்லணும். அப்படி நீங்கள் சகஸ்ரநாமம் சொல்ல தெரியலைன்னு சொல்லியாச்சுன்னா விஷ்ணுவோட நாமமான ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற நாமத்தை சொல்லணும். இப்படியே சொல்லிட்டு விரதம் இருக்கணும். அப்புறம் ஏன்னா இந்த ஓம் நமோ நாராயணான்னு நீங்கள் மட்டும் இந்த சொல்லும்போதே உங்களோட விரதம் இருக்கக்கூடிய பலன் பூரா நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நாம் இந்த நாமத்தை சொல்லிவிட்டு மறுநாள் காலையில் எழும்பி குளிச்சுக்கிட்டு நல்ல துணி உடுத்தி பக்கத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சென்று ஒரு துளசி மாலை சாற்றுவது ரொம்ப சிறப்பு. இங்கே அப்படி கோயிலுக்கு செல்ல முடியாத பக்தர்களாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும், வீட்டில் அவருடைய படத்திற்கு தீபம் ஏற்றி அவருக்கு துளசி மாலை சாற்றி ஒரு கப்பில் தண்ணி வச்சு அந்த தண்ணியில் ஒரு 2-3 துளசியும் போட்டு பூஜை பண்ணலாம். அதுக்கப்புறம் அந்த துளசி தண்ணீரை வந்து எல்லாருக்கும் கொடுக்கலாம் குடிக்கிறதுக்காக. இப்படி காலை நேர பூஜையை முடிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மாலை நேரம் நீங்கள் பண்ணணும்னா உப்பு இல்லாத உணவு எடுத்துக்கலாம். நீங்கள் கேட்கலாம், விரதம் இருக்கணும்னு சொல்லிட்டு இப்போ உணவு எடுக்க சொல்கிறீங்களேன்னு. உப்பு இல்லாத உணவு எடுக்கிறதுனால உங்களை விரதத்துக்கு எந்த பங்கமும் வராது. அப்படி நீங்கள் எடுக்கும்போது உப்பிலியப்பன் அருளும் கிடைக்கும். அதுக்கப்புறம் மாலை நேரத்தில் என்ன பண்ணணும், ஒரு தீபத்தில் நெய் ஊற்றி பெருமாளோட மந்திரத்தை சொல்லி அவருக்கு அலங்காரம் அழகாக பண்ணணும். ஏன்னா அவர் வந்து ஒரு அலங்கார பிரியர். அதனால் அவருக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு பூக்களை கொண்டு பூஜை செய்து வழிபட்டு வரலாம். அதுபோல் இனி இரவு நேரம் நீங்கள் இதுபோல் வழிபாடு செய்துவிட்டு என்ன பண்ணணும்னு சொல்லியாச்சுன்னா, எல்லாரும் வீட்டுக்கு மேல் தளத்துக்கு சென்று அல்லது வீட்டுக்கு வெளியில் சென்று சந்திர தரிசனம் செய்யணும். இப்படி நீங்கள் சந்திர தரிசனம் செய்து அவரை கைகூப்பி மனதார வழிபட வேண்டும். வழிபட்டுவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பால் பழம் சாப்பிட்டு விரதத்தை முடிச்சிடலாம். இப்போ வந்து பூஜை விரதம் ஃபுல்லாக முடிஞ்சு இனி இந்த நீங்கள் செய்த விரதத்தினால என்ன பலன் கிடைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதாவது நீங்கள் முழு மனதோட பெருமாளை வணங்கி விரதம் இருந்து வழிபட்டால் அவர் எப்போதும் உங்கள் கூட துணையாக இருப்பார். உங்களுக்கு செல்வ வளம் பெருக வைப்பார், உங்களை துன்பத்திலிருந்து விடுபட வைப்பார். அதுபோல் நீங்கள் இப்போ நீங்கள் வந்து விரதம் இருந்து நம்ம செய்ததில்ல, அந்த விரதத்தில் நீங்கள் காலையில் வழிபாடு செஞ்சு பாருங்கள். அந்த காலை வழிபாடு செய்ததுனால உங்களுக்கு என்ன என்ன பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கொடிய நோய்கள், அதாவது தீராத நோய்கள் எதுவாக இருந்தாலும் தூள் தூளாக நொறுக்கி முழு ஆரோக்கியத்தையும் அவர் தருவார். அதுபோல் மதியம் செய்த வழிபாடு மூலம் உங்கள் வாழ்க்கையில் செல்வ வளம் பெருகி கொண்டே இருக்கும். செல்வ வளம் குறையவே குறையாது. அதே நேரத்தில் அதே போல் மாலை, நீங்கள் மாலை நேரத்தில் செய்யக்கூடிய வழிபாடு மூலம் நீங்கள் தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த பாவங்களாக இருந்தாலும் சரி, அதுபோல் பித்ரு பாவங்களும் முன்ஜென்ம பாவங்கள் எதுவாக இருந்தாலும் அது தீரும். அதுபோல் இரவு வழிபாடுனால உங்களுக்கு என்னம்னா முக்தி பேறு கிடைக்கும். இப்படி திருவோண நட்சத்திரத்தன்று நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டால் ஒரு ஜென்மம் மட்டுமல்ல, 7 ஜென்மத்துக்கும் உங்களுக்கு எந்த செல்வமும் குறைவில்லாமல் அவர் தருவார். அதனால் நீங்கள் இந்த திருவோண நட்சத்திரம், இந்த மாதம் மாதம் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சிவனுக்கு விரதம் இருந்து வழிபடுவது போல் மாதம் மாதம் வரக்கூடிய Thiruvonam நட்சத்திரத்தன்றை மறக்காமல் பெருமாளுக்கும் நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டால் உங்களுக்கு வாழ்க்கையில் சகல சௌபாகியங்களும் கிட்டும். அதுபோல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதுபோல் உங்களுக்கும் உங்களுக்கு தெரிந்தவர்கள் ஏதாவது நண்பர்கள் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த வீடியோ அவர்களுக்கும் ஷேர் பண்ணி அதுபோல் விரதம் இருந்து அவர்களும் பயனடைவார்களாக. இனி இதுபோல் மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.